நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை உப்பிலிப்பாளையம் ஜி டி நாயுடு மேம்பாலத்தில் நள்ளிரவில் ஏறிய கார் அதிவேகமாக கோல்டு வின்ஸ் அருகே இறங்கி சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லாரியில் மோதிய விபத்தில் லாரிக்கு அடியில் புகுந்த கார் அப்பளம் போல் நொறுங்கியது. இதில் மூன்று பேர் உயிரிழந்தனர். ஒரு மணி நேரம் போராடி உடல்கள் மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. கோவை சாய்பாபா காலனி கே கே புதூரில் கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் அலுவலகத்தில் கூட்டுறவுத்துறை பொது விநியோக திட்டம் நுகர்வோர் விழிப்புணர்வு அமைப்புகளுடனான காலாண்டு கூட்டம் இணை சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிமூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று காலை பதினொன்று முப்பது மணிக்கு நடந்தது. அதில் அரசின் பதிவு பெற்ற கோவை மாவட்ட நுகர்வோர் அமைப்புகளின் நிர்வாகிகள் மற்றும் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மாநில இணை செயலாளர் ஜெயச்சந்திரன் கலந்து கொண்டார். கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் அலுவலக அதிகாரிகள் கலந்து கொண்டு உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் உணவு பாதுகாப்பு கூட்டுறவு சங்கங்களின் செயல்பாடுகள், பின் மக்களுக்கு ஏற்படும் இடர்பாடுகள் இவைகள் பற்றி கூட்டத்தில் பேசப்பட்டது. இந்த அலுவலகத்தில் இது முதல் கூட்டமாக இருப்பதால் வரும் காலங்களில் தொடர்ந்து கூட்டங்கள் நடக்கும், தீர்வுகள் கிடைக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் உணவுப் பொருள் வழங்கல் தொடர்பாக மேலும் பல விஷயங்கள் பேசப்பட்டது. கோவை மாவட்டம் பாலசுந்தரம் ரோட்டில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகத்தில் கோவை மாவட்ட தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகளுடனான காலாண்டு கூட்டம் இன்று மதியம் மூன்று முப்பது மணிக்கு நடந்தது. இந்த கூட்டத்தில் தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகளின் நிர்வாகிகள் மற்றும் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மாநில பொருளாளர் பி எஸ் சுரேஷ் கலந்து கொண்டார். இதில் சுக்கிரவார்பேட்டை பாலதண்டாயுதபாணி முருகன் கோவிலில் அன்னதானத்தின் போது பக்தர்களுக்கு விநியோகம் செய்பவர்கள் கடுமையாக பேசுவது பக்தர்களிடையே மனக்கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் பக்தர்களின் செல்போன் வாங்கிக் கொண்டு பேப்பர் டோக்கன் கொடுப்பது, அதற்கு பதில் நிரந்தர பிளாஸ்டிக் டோக்கனை கொடுக்க வேண்டியும், மேலும் மருதமலை முருகன் கோவிலில் அர்ச்சகர்களுக்கு பக்தர்கள் பூஜை தட்டத்தில் பணம் போட்டால்தான் எலுமிச்சம் பழம் பூ கிடைக்கும், பணம் போடாவிட்டால் விபூதி மட்டும் கிடைக்கும். அர்ச்சகர்களின் இந்த நடைமுறை பக்தர்களிடையே கடும் கோபதாப வெறுப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது சம்பந்தமாக இந்து சமய அறநிலையத்துறை சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூட்டத்தில் கேட்டுக் கொள்ளப்பட்டது. கோவை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் இதற்கு தக்க ஆவணம் செய்யப்படும் என பதிலளித்துள்ளார்கள். தமிழ்நாடு முழுவதும் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் அங்கம் வகிக்கிறது. அந்த வகையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கும் அணைப்பட்டி, அதன் அருகில் இருக்கும் சிறுநாயக்கன்பட்டியில் பல ஆண்டு காலமாக அங்கு சுடுகாடு பாதுகாப்பு இல்லாமல் புதர்மண்டி கிடந்தது. இதை இந்த அமைப்பு மாவட்ட நிர்வாகத்துடன் எடுத்துச் சென்றது. அதன் பலனால் அங்கிருக்கும் அணைப்பட்டி கிளை நிர்வாகிகள் ஊக்கத்தோடு மாவட்ட நிர்வாகம் சிதைந்து கிடக்கும் மயானத்தை இயந்திர வாகனம் கொண்டு சீர்படுத்தியது. அப்போது களத்தில் அமைப்பின் அணைப்பட்டி கிளை நிர்வாகிகள் பொதுநலத்தோடு சேவை செய்வதை காண்கிறீர்கள்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.